அண்மை செய்தி, திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான செம்மண் குவாரி வழக்கில் பொன்முடி வழக்கில் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மானசராஜ் வழங்க கேட்கலாம். மானசராஜ், இது தொடர்பான மேலும் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். அதாவது கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை திமுக ஆட்சி காலத்தின் போது விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா பூந்துறை கிராமத்தில் உள்ள தனக்கு சொந்தமான செம்மண் குவாரியில் அதிக அளவு, அதாவது அனுமதியை மீறி 2,64,644 லோடு லாரியில் செம்மண் எடுத்ததாக, அதாவது அந்த செம்மண் எடுத்ததன் மூலம் அரசுக்கு வந்து 28,36,40,600 ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக மாவட்டத்தினுடைய குற்ற பிரிவு போலீசார் வந்து முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீது வந்து வழக்கு பதிவு செய்திருந்தார். மேலும் வந்து அந்த வழக்கானது வந்து தொடர்ந்து 8 பேர் மீது வந்து வழக்கு கூடுதலாக பதிவு செய்தார். அதாவது பொன்முடி உள்ளிட்ட அவருடைய மகன் கௌதம் சிகாமணி, ராஜா மகேந்திரன், சதானந்தம், கோதகுமார், ரவிச்சந்திரன், ஜெயச்சந்திரன், கோபிநாத், லோகநாதன் உள்ளிட்ட 8 பேர் மீது வந்து இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டு 2012ஆம் ஆண்டு அந்த ஆண்டில் வந்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணை வந்து மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் வந்து நடந்து வந்தது. இந்த வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்ட லோகநாதன் என்பவர் ஏற்கனவே உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து விட்டார். இந்த வழக்கு விசாரணையானது தொடர்ந்து ஒரு 67 சாட்சிகள் மூலமாக அது வந்து தொடர்ந்து சாட்சிகளை விசாரித்து வந்த நிலையில ஏற்கனவே ஓய்வு பெற்ற தாசில்தாராக இருந்த குமாரபாலம், ஓய்வு பெற்ற கிராம நிர்வாகம் இருந்த விஜயகுமார், பூந்துறை கிராமத்தில் உதவியாளராக இருந்த ரமேஷ், முன்னாள் கிராம உதவியாளராக இருந்த கோபால், கண்ணன், முன்னாள் நில அளவையாளராக இருந்த நாராயணன் உள்ளிட்ட எல்லாரும் வந்து முன்னாள் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகளாக இருந்தார்கள். தொடர்ந்து அவர்கள் மத்தியில் வந்து பிறை சாட்சியாக மாறியதன் காரணமாக தொடர்ந்து இந்த வழக்கானது நடைபெற்று வந்த நிலையில மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் நடத்தி வந்த நிலையில இன்று விழுப்புரம் மாவட்டத்தினுடைய வழக்கு விசாரணை வந்து நீதிபதி மணிமொழி முன்னிலையில் இந்த விசாரணை இன்று வந்தது. இந்த விசாரணையின் போது மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் 20 பக்கம் கூடுதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மணிமொழி அவர்கள் இது குறித்து விசாரணையை வரும் 18ஆம் தேதிக்கு வந்து ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறார்.
வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மானசராஜா.